வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். புலியூரில் தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை சரமாரியாக தாக்கிய கும்பல். மதுபோதையில் பேருந்து முன்பு இருசக்கர வாகனத்தை நிறுத்தியதால் ஏற்பட்ட தகராறு. நடத்துனரின் பணப்பையில் இருந்த ரூ இருபத்தி ஒன்றாயிரத்தை களவாடிய கும்பல். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புலியூர் கிராமத்தில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை சரமாரியாக தாக்குதல் நடத்திய கும்பலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புலியூர் அடுத்த கோட்டப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் கிருஷ்ணன், வயது நாற்பத்தி ஏழு, தர்மபுரியிலிருந்து ஊத்தங்கரை வரை செல்லும் தனியார் பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இதே பேருந்தில் ஆறுமுகம், வயது முப்பத்தி ஏழு என்பவர் நடத்துனராக பணிபுரிந்து வருகிறார். நேற்று மாலை தர்மபுரியிலிருந்து ஊத்தங்கரை நோக்கி சென்று கொண்டிருந்த போது புலியூர் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நிறுத்தி பயணிகளை இறக்கிவிட்டுள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மேட்டுப்புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த பிரதாப், வயது முப்பத்தி ஒன்று என்ற இளைஞர் பேருந்து முன்பு தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு புகைத்து கொண்டிருந்தார். அப்போது பயணிகள் பேருந்தினுள் ஏறி முடித்தவுடன் பேருந்தை இயக்க முற்பட்ட போது முன்பு இருசக்கர வாகனத்தை எடுக்கச் சொல்லி ஹாரன் அடித்துள்ளார். அதற்கு மதுபோதையில் இருந்த பிரதாப் தொடர்ந்து எதற்காக ஹாரன் அடிக்கிறீர்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு ஓட்டுநரை வசைப்பாடியுள்ளார். அப்போது பேருந்தில் இருந்து இறங்கிய ஓட்டுநர் காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதாக கூறி இருசக்கர வாகனத்தின் சாவியை எடுத்துள்ளார். இதனால் ஆத்திரம் கொண்ட பிரதாப் பேருந்து சாவியை எடுத்துள்ளார். அப்போது பேருந்து சாவியை எடுக்க வேண்டாம் என கூறி சென்ற நடத்துனர் ஆறுமுகத்தை கழுத்தை பிடித்து பேருந்தோடு சேர்த்து நெருக்கியுள்ளார். இதனை கவனித்த ஓட்டுநர் பிரதாப்பை கீழே தள்ளியுள்ளார். பின்னர் அங்கிருந்த பொதுமக்கள் சமாதானப்படுத்தி பேருந்தை அனுப்பி வைத்துள்ளனர். ஊத்தங்கரையிலிருந்து மீண்டும் நேற்றிரவு எட்டு மணிக்கு பேருந்து வந்தபோது மேட்டுக்கடை பேருந்து நிறுத்தத்தில் ஏறிய பத்திற்கும் மேற்பட்டோர் நடத்துனரை சுற்றி கொண்டு நின்றுள்ளனர். புலியூர் பேருந்து நிறுத்தம் வந்தபோது நடத்துனரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். கூட்டத்தில் இருந்த ஒருவன் கையில் போட்டிருக்கும் இரும்பு காப்பால் நடத்துனரின் கண் பகுதியில் பலமாக தாக்கியதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்துள்ளார். பின்னர் அவரை பேருந்தினில் இருந்து இழுத்து கீழே தள்ளி பேருந்து நிறுத்தத்தில் காத்து கொண்டிருந்த முப்பதிற்கும் மேற்பட்ட கும்பல் மீண்டும் சரமாரியாக தாக்கி அவர் கையில் இருந்த பணப்பையை பிடுங்கிச் சென்றுள்ளது. பணப்பையில் அன்றைய வசூல் பணம் இருபத்தி நான்காயிரம் இந்த நிலையில் இருபத்தி ஒன்றாயிரத்தை கும்பல் எடுத்துக்கொண்டு பையை பேருந்து அடியில் வீசி சென்றுள்ளது.
அதே நேரத்தில் ஓட்டுநர் அருகே இருந்த மூன்று ஆண்கள் மற்றும் இரு பெண்கள் ஓட்டுநர் கிருஷ்ணனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். பெண்கள் இருவரும் கன்னத்தில் அறைந்து கொண்டிருந்த போது மற்ற மூவரும் காலால் ஓட்டுநரின் அந்தரங்க பகுதியில் மிக பலமாக தாக்கியுள்ளனர். இதற்குள்ளாக விவரம் அறிந்து நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த பாரூர் போலீசார் கண்டதும் பிரதாப் கூடி கூட்டி வந்த கும்பல் ஓடி மறைந்து கொண்டது. பின்னர் படுகாயமடைந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவரையும் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் போச்சம்பள்ளி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்தனர். பேருந்தில் இருந்த பயணிகளை மாற்று பேருந்தில் அனுப்பி வைத்த பாரூர் காவல்துறையினர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதாப் தலைமையில் முப்பதற்கும் மேற்பட்ட கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். புளியர் பேருந்து நிறுத்தத்தில் தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் முப்பது பேர் கொண்ட கும்பலால் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.